எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறு திருச்சியில். அனைவரும் வாரீர்.
வணக்கம், இது aransei, நான் தேவா பாஸ்கர். சிங்கம் திரைப்படத்தினுடைய அறிமுக காட்சியில வில்லனுடைய அறிமுகம் இருக்கும். பிரகாஷ் ராஜ் வந்து அந்த படத்துல எப்படி இன்ட்ரோ பண்ணுவாங்க அப்படின்னா, பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு ரவுடியா இருப்பாரு, ஒரு லைஃப் சப்போர்ட்ல அவர் படுத்துட்டு இருப்பாரு. எல்லா ரவுடிகளும் வந்து அவரை பார்ப்பாங்க, எல்லாரும் வந்து ஆஜராகி அண்ணனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போவாங்க. ஒரு சில ரவுடிகள் மட்டும் வரமாட்டாங்க. அப்போ உடனே பிரகாஷ் ராஜ் எழுந்து, நிச்சயமா தெரியும் அவன் வரமாட்டான்னு சொல்லி, ஏன்னா அவன் தான் நம்மளை எதிரியா வந்து பார்த்துட்டு இருக்கான், நம்ம செத்தா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான், அதனால அவனை நம்ம முதல்ல போய் போட்டுறணும்னு சொல்லி கடுப்பாய் போய் கொலை பண்ற காட்சியில தான் மயில் வாகனத்தினுடைய அறிமுகமே இருக்கும். அந்த மாதிரி சமீபத்தில் நடந்த ராமர் கோயிலினுடைய திறப்பு விழாக்கு யார் வரல, யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கப்பட்டது, யார் யாரெல்லாம் வரல, யாரெல்லாம் ராமரை புறக்கணிக்கிறார்கள், யாரெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள்னு கட்டம் கட்டி பலரை சங்கிகள் கடிக்க தொடங்கியிருக்காங்க. அதுல முதன்மையான இடத்தை பிடித்திருக்கிறவர் நம்மளுடைய இந்திய அணியினுடைய முன்னாள் கேப்டன், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய தற்போதைய கேப்டன் மகேந்திர சிங் dhoni அவர்கள். யூஸ்வலா dhoni வந்து ஒரு பொலிட்டிக்கலி ஆக்டிவான பர்சனா, எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்துக்குவாரா, பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸ்ல கலந்துப்பாரா, பாஜகவுடைய ஈவெண்ட்ஸ்ல கலந்துப்பாரா, இல்ல அந்த மாநில கட்சியினுடைய ஈவெண்ட்ஸ்ல கலந்துப்பாரான்னு கேட்டீங்கன்னா அதுல இருந்து எல்லாமே ரொம்ப ரிஃப்ரைன் ஆகி இருக்கக்கூடிய ஆளு. ராமர் கோயிலினுடைய நிகழ்ச்சியில அவர் கலந்து கொள்ளல அப்படின்றது ஒரு முக்கியமான கடுப்பா சங்கிகளுக்கு மாறி இருக்கு. அதாவது அவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்ட உடனேயே இரு வேறு மாதிரியான கருத்துக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. dhoni போவாரா மாட்டாரான்னு சொல்லி dhoniயினுடைய ஆதரவாளர்கள், பட் பாபரி மஸ்ஜித் இடிப்பை கண்டிக்கக்கூடிய நபர்கள் dhoni போவது அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பலதரப்பட்ட ஃபேன்ஸை வந்து காயப்படுத்தும் அப்படின்றது ஒரு ஒரு தரப்பினுடைய பார்வையாக இருந்தது. சங்கியினுடைய பார்வை அப்படின்றது நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன், dhoni கண்டிப்பா வரணும் அப்படின்ற பார்வையும் முன்வைக்கப்பட்டது. பட் dhoni அந்த இடத்துக்கு போல, அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கல. இன்னைக்கு வந்து பல கிரிக்கெட்டர்ஸ் வந்து கலந்துக்காம இருந்திருக்காங்க. விராட் கோலி கலந்துக்காம இருந்திருக்காரு, ரோஹித் சர்மா கலந்துக்காம இருந்திருக்காரு. பட் இவங்க ரெண்டு பேரும் இப்போ கரண்டா இந்திய கிரிக்கெட் அணியில விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கான போட்டிகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு டெஸ்ட் சீரீஸ், ஒரு இங்கிலாந்து கூட ஒரு சீரீஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்கள வந்து எல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. பல கிரிக்கெட்டர்ஸ் நேரடியாக போய் கலந்து கொண்டும் இருக்காங்க. பழைய இந்தியாவினுடைய ஐகான், இந்தியாவினுடைய லெஜண்ட்னு பார்த்த சச்சின் டெண்டுல்கர் ராம் மந்திரினுடைய செலிப்ரேஷன்ல போய் கலந்துக்கிட்டாரு. அனில் கும்ப்ளே கலந்துக்கிட்டாரு. ஜட்டு, நம்ம அதுவும் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் இருக்காரு, ஜட்டு போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. இப்படி பல கிரிக்கெட்டர்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அவருக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கப்பட்டது, அவங்களாம் கலந்துக்கிட்டாங்க. ஆனா dhoni வந்து இதை புறக்கணிச்சிருக்காரு. இதை எப்படி லிங்க் பண்ணி எல்லாரும் விமர்சனம் செய்யறாங்க அப்படின்னா, முதல்ல இவர் தமிழ்நாடு கொடுக்குற திமிரு, தமிழ்நாட்டுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் இருக்கு, ஏறக்குறைய dhoniயும் அந்த மாதிரியான அரசியலை சார்ந்தவர் தான் அப்படின்ற அந்த பேக் டிராப்ல இருந்து தமிழ்நாடு தமிழ்நாடு பின்னணியில dhoni இருக்காருன்ற பேக் டிராப்ல இருந்து அவர் விமர்சிக்கிற பார்வையும் இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டுல dhoniக்கென்று ஒரு ஒரு தனியான ஒரு மரியாதை அல்லது தனியான ஒரு அங்கீகாரம் இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் பலர் இருந்தாலும் நம்ம ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா தமிழ்நாடு, சென்னை ரசிகர்கள், தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் பாக்குறது அப்படின்றது dhoni தான். ஒண்ணு சென்னை சூப்பர் கிங்ஸ், அது பேசிக்கான காரணம். இன்னொன்னு dhoni அப்படின்ற அந்த மனிதர் அவர் யார் அப்படின்னா ஒரு ஒரு ஹம்பிளான பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு சாதாரண ஒரு எளிய பின்னணியில இருந்து ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்த நபர். எல்லாராலையும் ஈஸியா ரிலேட் பண்ணிக்க முடியும். dhoni வந்து ஒரு not just a cricketer அப்படின்னு தான் எல்லாருமே பார்ப்போம். ஏன்னா ரொம்ப ஒரு ஹம்பிளான பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு நார்மலான ஒரு உழைக்கும் வர்க்கத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடித்த நபர், எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடிய நபர். நேரடியாக தமிழ்நாட்டினுடைய அரசியல், அந்த தமிழ்நாட்டினுடைய இந்த ஐம்பது ஆண்டு கால அரசியல், அந்த நான் பிராமன் பாலிடிக்ஸினுடைய ஒரு வெளிப்பாடாதான் dhoniயுடைய ஆதரவையும் பார்ப்பாங்க. நேரடியாக முன்னாள் முதல்வர் கலைஞர் வந்து தனக்கு பிடித்த கிரிக்கெட் வீரர் அப்படின்னு சொல்லி dhoni தான் குறிப்பிட்டிருப்பார். ஏன்னா ஒரு பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம், அதனுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய கிரிக்கெட் அணியில அந்த அணிக்குள்ள நுழைஞ்சு அதை கிராக் பண்ணி ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்த நபர் தான் dhoni. ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு அப்பா அம்மா அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு நபர். அண்ட் கிரிக்கெட் அணியில விளையாடக்கூடிய நபர்கள், இல்ல கிரிக்கெட் வந்து ஒருத்தர் என்டார்ஸ் பண்ணணும், ஒரு கிரிக்கெட் ஒருத்தர் ஆடணும் அப்படின்னாவே முதல் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம் அப்படின்னா யாருக்கெல்லாம் பணம் இருக்கோ அவங்க வந்து கிரிக்கெட் விளையாடுங்க அப்படின்றதான் ஒரு காலே அப்படிதான் கொடுப்பாங்க. ஏன்னா அது கிட்டா இருக்கணும், ஆஹ் நீங்க நம்ம போட்டிருக்கக்கூடிய ஹெல்மெட்டு, பேட்டு, பேடு, அதற்கான உபகரணங்கள், அந்த ஆக்சசரிஸே வந்து அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கும். கிரிக்கெட் வந்து எல்லாராலையுமே அஃபோர்டே பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ஒரு கேம். வெளிநாடுகள்ல ஃபுட்பால் இருக்கு, பாஸ்கெட் பால் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு திறமை மட்டும் இருந்தா போதும், உங்களுக்கு கேம் வந்து விளையாட தெரிஞ்சிருந்தா மட்டும் போதும், நீங்க எப்படியாவது உள்ள போந்து நீங்க வரலாம், அதுக்கான ஸ்கோப் ஓரளவுக்கு இருக்கும். ஆனா இங்க பாலிடிக்ஸ் இருக்கு, சாதி ரீதியான ஒரு அரசியல் இருக்கு, அதுவும் வர்க்க ரீதியாகவும் இந்த கேமை நம்ம வந்து ரீச் பண்றது அப்படின்றது ஏறக்குறைய ரொம்பவே சவாலான விஷயம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது dhoni அதை கிராக் பண்ணியிருக்காது. அண்ட் சாதி ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய ரொம்ப பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாடுல ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கிரிக்கெட்ல அவரை கிராக் பண்ணது அப்படின்றது வெகு மக்களால் அதிகமாக கொண்டாடப்பட்ட ஒரு விஷயம். குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய அந்த திராவிட அரசியலை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு முகமாக dhoni இருக்கிறார் அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய பார்வை. திராவிட அரசியலை விரும்பக்கூடிய நபர்கள் dhoniயை பிடித்ததுக்கான காரணமாக தான், கலைஞருக்கு dhoniயை பிடிச்சிருந்ததுக்கான காரணமாக தான். ஏன்னா கலைஞர் சொல்லியிருப்பாரு, இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து கபில் தேவ் பிடிச்சிருந்தது, அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீரரா இன்னைக்கு மகேந்திர சிங் dhoni இருக்காரு. இந்த ரெண்டு பேருக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரு நான் பிராமின் பிளேயர்ஸ் அண்ட் கிரிக்கெட்ல ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைந்த இந்தியாவை வழிநடத்திய உலகக்கோப்பை பெற்றுக் கொடுத்த ஒரு தகுதி வாய்ந்த திறமையான இரண்டு அணியினுடைய தலைவர்களாக தான் கபில் தேவும் எம் எஸ் dhoniயும் இருந்தாங்க. அதே தான் தமிழ்நாட்டினுடைய தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் என்டார்ஸ் பண்ணியிருப்பாரு. dhoni கூட இருக்கிற இருக்கிற ஒரு மேடையிலேயே dhoni வந்து ரிட்டையர் ஆகக்கூடாது, சிஎஸ்கே கேப்டன் பதவியை விடக்கூடாது, திரும்ப ஆடணும், எங்களுக்கு வந்து dhoni வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல இருந்து போறதை நாங்க ஏத்துக்க மாட்டோம், அவர் வந்து கேப்டன்சி விட்டு கொடுக்கறதை நாங்க ஏத்துக்க மாட்டோம் dhoniயை மேடையில வச்சு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினை தெரிவிச்சிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் ஒரு பந்தம் இருக்கு, ஒரு நட்பு இருக்கு. ஸோ இந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வடநாட்டுல இருக்கக்கூடிய சங்கீதாரம் அவரை பயங்கரமா கடிக்க தொடங்கியிருக்காங்க. அவருடைய அந்த டூல் கிட் வந்து ஆப்ரேட் ஆயிருக்கு. எல்லாரும் மிக மோசமாக dhoniயை விமர்சனம் செய்ய தொடங்கியிருக்காங்க. காரணம் வந்து அவர் போல அந்த இன்விடேஷனை அவர் புறக்கணிச்சிட்டார் அப்படின்றதுதான். அண்ட் அது மட்டும் தான் அவங்களுக்கு கடுப்பா. இப்போ சங்கிகளுக்கு, வலதுசாரிகளுக்கு dhoni ram mandir செலிப்ரேஷன்ல கலந்துக்கல, பிரான் பிரதிஷ்டா செரிமனில கலந்துக்கல அப்படின்றது மட்டும் தான் அவங்களோட பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. அதையும் தாண்டி dhoni தொடர்ச்சியாக பாஜகல இருந்து விலகி இருக்காரு அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. இன்னைக்கு வந்து சச்சினா இருக்கட்டும், இல்ல மிகப்பெரிய லெஜண்ட், இந்தியாவினுடைய தலை சிறந்த கிரிக்கெட் வீரர்கள் நம்ம பார்த்த எல்லாருமே பாஜகவினுடைய ஏவல் முகமாக மாறி போனோம் நம்ம நம்ம கண்கூடா பார்த்திருக்கோம். இன்னைக்கு எந்த விஷயத்துக்கும் பேசாத சச்சின் டெண்டுல்கர் பாஜகவுன்னு சொன்னா பேசுவார்.
அதாவது மூன்று விவசாய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. இந்த மூன்று விவசாய சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் மிகப்பெரும் கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. தலைநகர்ல வந்து குழுமி இருந்தாங்க, பலர் செத்தாங்க, அங்கேயே தங்குனாங்க. சட்டத்தை திரும்ப பெற்றால் தான் நாங்க ஊருக்கு போவோம்னு நின்று அந்த சட்டத்தை திரும்ப பெற வச்சு வெற்றியும் கண்டாங்க. ஸோ அப்படி ஒரு மேசிவான ப்ரொட்டஸ்ட்டை விவசாயிகள் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பாஜக அரசு பின்வாங்கின ஒரு போராட்டம், அவங்க செதறின ஒரு போராட்டம்னா விவசாயிகள் போராட்டம் சொல்லலாம். போராட்டத்தின் வழியாக ஒரு வெற்றி சாத்தியம் அப்படின்னா அதுவும் விவசாய சட்டங்கள், அது வந்து நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு உதாரணம். ஸோ அந்த சட்டத்திற்கு எதிராக விவசாயிகள் போராடி கொண்டிருக்கும் பொழுது இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான பா பாப் பாடகர் Rihanna and climate change activist Greta Thunberg, Mia Khalifa, இப்படி பல உலகத்தினுடைய பிரபலங்கள் அப்படின்னு நம்ம அறியக்கூடிய பிரபலங்கள் வந்து முன் வந்து தங்களுடைய கரு கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. இந்தியாவில இப்படி விவசாயிகளுக்கு நடக்குது, சோறு போடுற நபர்களுக்கு நடக்குது, நம்ம வந்து எவ்வளவு விவசாயிகளை ரொமான்டைஸ் பண்ணோம்னு நம்ம சொல்லவே வேணாம். நம்ம வந்து திரைப்படங்களா இருக்கட்டும், கதைகளா இருக்கட்டும், எல்லாத்துலையும் விவசாயம் முன் வச்சு நம்ம ஒரு மிகப்பெரிய ரொமான்டிசைஸ் பண்ணிட்டு இருப்போம். பட் ரியல்ல விவசாயிகள் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது நம்ம அதை கண்டுக்காம நம்மளுடைய வேலையை தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மூலைகள்ல பிரபலங்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை வந்து உறுத்துது. அவங்க உடனடியாக குரல் கொடுக்குறாங்க, எப்படி நீங்க இதை பண்ணலாம், எப்படி இந்தியன் கவர்மெண்ட் வந்து கண்டுக்காம இருக்குன்றப்போ உடனடியாக ஒரு டூல் கிட் ஆக்டிவேட் ஆச்சு. எங்க நாட்டு பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சச்சின் டெண்டுல்கர் வந்து ட்வீட் போட்டிருந்தாரு. சச்சின் டெண்டுல்கர் உட்பட இந்தியாவினுடைய முன்னணி கிரிக்கெட் பிளேயர்ஸ், செலிபிரிட்டிஸ் எல்லாரும் இந்தியாவுடைய பிரச்சனையை நாங்க பார்த்துப்போம், எங்க ஊர் பிரச்சனையை நாங்க பார்த்துப்போம், நீங்க உங்க ஊர் பிரச்சனையை பார்த்துக்கோங்க, நீங்க பேசக்கூடாது, ரிஹானா பேசக்கூடாது, இல்ல கிரேட்டா தன்பர்க் பேசக்கூடாது, இல்ல வேற யாருமே பேசக்கூடாது, இந்தியாவை எதிர்த்து யார் எந்த கருத்தை சொன்னாலும் அது சரியாக இருந்தால் கூட நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தப்பே பண்ணாலும் அதை நாங்களே பண்ணிப்போம், நாங்களே எங்களுக்குள்ள பார்த்துப்போம், நீ வந்து பேசக்கூடாது, நான் ஒருத்தனை வந்து சாதி ரீதியா ஒடுக்குனாலும், ஒருத்தன் போராட்டத்தை மதிக்கலனாலும், ஒருத்தன் நாங்க எவ்வளவு துன்புறுத்தினாலும் அது எங்க நாட்டு பிரச்சனை, நீ வந்து மனுஷன் அடிப்படையில கூட கருத்து தெரிவிக்க கூடாது அப்படின்ற ஒரு கேவலமான மூளை கொண்ட மனிதர்களாக தான் இந்தியாவினுடைய கிரிக்கெட் வீரர்கள் இருந்திருக்காங்க. இதுதான் வரலாறு. பாஜக கொடுத்ததே அப்படியே பேசக்கூடிய, அப்படியே வாந்தி எடுக்கக்கூடிய நபர்களாக தான் இவங்க இருந்திருக்காங்க. அந்த எந்த ஒரு கேட்டகரியிலையும் Ms Dhoni பொருந்தவே மாட்டார். அவர் இது எல்லாத்துல இருந்தும் டோட்டலா ரெஃப்ரைன் ஆகி தான் இருப்பாரு, அதுல போய் கலந்து கொள்ளவே மாட்டார். அடுத்து வந்து இப்போ ரீசெண்டா கூட மால்தீவ்ஸ் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. பிரதமரை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி மால்தீவ்ஸ் வந்து நம்ம புறக்கணிக்கணும், லட்சதீப்பை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லி அதற்கான ஒரு கேம்பெயின் வந்து முன்னெடுக்கப்பட்டது. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், கிரிக்கெட் பிளேயர்ஸா இருக்கட்டும், எல்லாரும் லட்சதீப்பை ப்ரொமோட் பண்ணி லட்சதீப் எவ்வளவு பெரிய இடம் தெரியுமா, எவ்வளவு ஒரு நல்ல சுற்றுலா தலம் தெரியுமா, மால்தீவ்ஸ் வந்து மொக்கன்ற அளவுல ஒரு ப்ராபகேண்டா பண்ணிட்டு இருக்கும் பொழுது இதுல இருந்தும் Ms Dhoni விலகி இருந்தாரு. அப்போ பாஜக இங்க கொடுக்கக்கூடிய எல்லா டூல் கிட்ல இருந்தும் Ms Dhoni விலகியே இருந்திருக்காரு. அதுல தன்னை பொருத்தி கொள்ளவே இல்லை. தொடர்ச்சியாக அதுல இருந்து விலகி இருக்கிறது தான் இவர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடுப்பு. அதனுடைய உச்சமாக தான் இன்னைக்கு Ms Dhoni என்னுடைய ராமர் கோயிலினுடைய பிரான் பிரதிஷ்டா செரமனிக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புதல் அதை வந்து அவர் புறக்கணிச்சிருக்காரு போல. அது பொலிட்டிக்கலா தான் அவர் புறக்கணிச்சிருக்காரு. நிச்சயமா dhoni வந்து bjp எதிர்க்கிறாரு, bjp க்கு எதிராக அவருக்கு ஒரு மனநிலை இருக்கு, பாஜக அரசியல் அவருக்கு பிடிக்கல அப்படின்ற அந்த கருத்தெல்லாம் நம்மளால உறுதியா சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் தெரியல. நமக்கு டோட்டலா அவர் எல்லா பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்தும் ரிஃப்ரைன் ஆகியிருக்காரு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில இருந்தும் தன்னை விலக்கி வைத்திருக்கிறார் அப்படின்றதான் நம்மளுடைய புரிதலா இருக்கு. ஆனா இதுல என்ன ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயமா நம்ம பாக்குறோம் அப்படின்னா, ஒரு நபர் ஒரு இடத்துக்கு நம்ம போய் கூப்பிடுறோம், வராங்க அப்படின்னா மகிழ்ச்சி, வரலன்னா அவ்வளவுதான் அவங்களால வர முடியல அப்படின்னு நம்ம கடந்து போற அந்த மனநிலை இன்னைக்கு இல்ல. அந்த அதை விட ரொம்ப மோசமாக ஒரு வரலன்னா அவரை எப்படி நம்ம கார்னர் பண்ணி கடிச்ச கொதலான்ற அளவுலதான் சங்கிகள் இன்னைக்கு வளர்ந்து ஒரு ஜாம்பிகளா மாறி இருக்காங்க அப்படின்றதான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துற பாடமா இருக்கு. dhoniயினுடைய பழைய போட்டோஸ் அவர் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ற ஒரு போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. அவரால் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண முடியும், ராமர் கோயிலுக்கு வர முடியாது. ஆட் ஷூட்டுக்கு போக முடியும், ராமர் கோயிலுக்கு வர முடியாது. ஒரு சினிமால போய் ப்ரொமோஷன் பண்ண முடியும், ராமர் கோயிலுக்கு வர முடியாது. பிசினஸ் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ண தெரியும், ராமர் கோயிலுக்கு வர முடியாது. வீட்டுல டிராக்டர் ஓட்ட தெரியும், ராமர் கோயிலுக்கு வர முடியாது. நாய்க்குட்டியோட விளையாட தெரியும், ராமர் கோயிலுக்கு வர முடியாது. இவர் வந்து ஒரு ஆன்டி இந்து, இவன் தொடர்ச்சியா இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான், dhoni வந்து இந்துக்களுக்கு எதிரான நபர் அப்படின்ற கட்டமைப்பை இந்தியாவினுடைய கேப்டன், இந்தியாவுக்கு பல்வேறு பெருமைகளை தேடி தந்த ஒரு இந்திய அணியினுடைய கேப்டன் மகேந்திர சிங் dhoniயை குறிவைத்து இன்னைக்கு சங்கிகள் வந்து வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இது எப்படி பாக்குறோம், dhoniயினுடைய இந்த புறக்கணிப்பை நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா, அந்த மாநிலத்தினுடைய அரசியல் அவருக்கு ஒரு உந்துதலாக இருந்திருக்கலாம்ன்றது கூட என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அங்க வந்து காங்கிரஸோட அலையன்ஸ் தான் ஜார்க்கண்ட்ல ஆட்சியில இருக்காங்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா நேரடியாக பாஜக அரசை தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருக்கிறாங்க. இடியினுடைய வழக்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அவனுடைய தலைவராக இருக்கிற ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்டினுடைய சிஎம், அவருக்கு எதிராக இடி வழக்குகள் இருக்கு. அவர் இடியினுடைய சம்மன் எல்லாம் தொடர்ச்சியா நிராகரிச்சிட்டே இருக்காரு. இன்ஃபேக்ட் இடி சம்மன் கொடுத்து, அதிக சம்மன் கொடுத்து இன்னும் ஆஜர் ஆகாத நபராக ஹேமந்த் சோரன் இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய அரசியல் எப்படி, இப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியல், திராவிட அரசியல் எப்படி பாஜகவுக்கு ஒரு சவாலா இருக்கோ, ஒரு குதிரை கொம்பா இருக்கோ, எப்படி அவங்களால என்ன நினைச்சாலும் இங்க இருக்கக்கூடிய ஒரு செத்து போன இல்ல இஎம் எதுக்குமே புரோஜனம் இல்லாத மார்க்கெட் வேல்யூ இல்லாத நபர்களை தான் ராமர் கோயிலுக்கு தான் ரெடி பண்ண முடியும். இன்னைக்கு கங்கை அமரன் வந்து பேசுவாரு, பி வாசு வந்து பேசுவாரு, இந்த மாதிரி ஒண்ணுத்துக்குமே உருப்படாத, இல்ல ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடி டேரக்டரா இருந்த மார்க்கெட், அப்போ மார்க்கெட் இருந்த இன்னைக்கு செல்ஃபே எடுக்காத நபர்களை தான் அவர்களால ராமர் கோயிலுக்கெல்லாம் ப்ரொமோட் பண்ண முடியும். அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு மாஸ் இங்கிருந்து ஒரு மாசான செலிபிரிட்டிஸ், மாசான நபர்களை அவரால் வென்றெடுக்க முடியுமானா முடியாது. அதற்கான ஸ்பேஸ் இங்கே கிடையாது. அப்படியான இடமாக ஜார்க்கண்ட் இருக்கும் அப்படின்ற பார்வையும் நமக்கு இருக்கு. ஏன்னா ஹேமந்த் சோரன் அங்க முதல்வராக இருக்காரு, நேரடியாக பாஜகவை எதிர்க்கிறாரு. காங்கிரஸ் அலையன்ஸ் தான் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இந்தியா அலையன்ஸ் இருக்கு. சோ இந்த பின்னணியில கூட மகேந்திர சிங் dhoni ஏன் இந்த இந்த வம்பு அப்படின்னு சொல்லி போகாம இருக்கலாம், அல்லது தொடர்ச்சியாக அவர் எப்பயும் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருந்து ரிஃப்ரைன் ஆகி இருக்கிற மாதிரி இந்த விவகாரத்துல இருந்தும் ரிஃப்ரைன் ஆகி இருக்கலாம். அதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. ஆனா அந்த முடிவை கூட நீ இன்னைக்கு எடுக்க முடியாது அப்படின்ற இடத்துக்கு சங்கிகள் இந்தியாவையே கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்றதுதான் ரொம்பவே ஒரு கடினமான உண்மை. ஆனா இதை மட்டுமே ஒரு பேஸா வச்சுட்டு dhoni bjp எதிர்த்துட்டார், dhoni bjpக்கு எதிராக தன்னுடைய வாளை சொல்லட்டிட்டாரு, அவரை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு, எதிர்க்க துணிஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த கருத்தெல்லாம் நமக்கு பெரிய அளவுல உடன்பாடு கிடையாது. ரொம்ப சமீபத்துல கூட பாஜக தலைவர்களை அவர் சந்திச்சாரு அப்படின்ற செய்திகள் எல்லாமே வெளியாச்சு. அது இன்ஃபார்மல் மீட்டிங்கா இருந்திருக்கலாம், இல்ல சாதாரணமாக எங்கேயாவது பார்க்கும்போது கூட பேசியிருக்கலாம். சோ dhoni பொலிட்டிக்கலா bjp எதிர்த்தாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அது அவரே வந்து சொல்ற வரைக்கும் நம்மளால நிச்சயமாக உறுதியாக எந்த இடத்துலையும் நம்மளால சொல்லவே முடியாது. ஆனா நீ காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா நிச்சயமாக நீங்க ஒரு ஸ்டாண்டை எடுத்தே ஆக வேண்டிய காலகட்டத்துல இருக்கும். இந்த இப்ப dhoni மாதிரியான நபர்களுக்கு ஒரு பெரிய ஸ்டேக் இருக்கு. அவங்க லூஸ் பண்றதுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அவங்க இவ்வளவு நாள் பணம் சம்பாதிச்சிருப்பாங்க, இவ்வளவு பெரிய பேரை சம்பாதிச்சிருப்பாங்க. அவரை வந்து ஈஸியாக அவரை பயமுறுத்தலாம், அவர்களை மிரட்டலாம், அவருக்கு அவங்க வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு விடலாம், இடி ரைடு விடலாம், என்ன வேணா பண்ணலாம். அவரை மிரட்டி அச்சுறுத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால டைரக்டா அவரை எதிர்ப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஆனா குறைந்தபட்சமாக ஒரு ஒரு நிகழ்வுக்கு போறது போகாது அப்படின்றதெல்லாம் ஒரு தனி மனித உரிமை சார்ந்தது. அந்த உரிமை கூட இன்னைக்கு கிடையாது. நீங்க நிச்சயமாக நாங்க கூப்பிட்டா நீங்க வரணும், நான் கோயில் திறந்தா நீங்க வந்து வந்துதான் நிக்கணும், நான் உனக்கு இன்விடேஷன் கொடுத்தா நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு எல்லாரையும் கடித்து குதறுகிற மனநிலையில சங்கிகள் இருக்காங்க. அதற்கு பலியாடாக இன்னைக்கு மகேந்திர சிங் dhoniயும் மாறி இருக்காரு. இது இப்படியே தொடரும் பட்சத்துல நிச்சயமாக கடைசியாக அவங்க கடிக்கிறது யாருமே இல்லாம கடைசியா உங்களையும் எங்களையும் ஏதோ ஏதோ காரணத்துக்காக கடிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய புரிதல். மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.